எழுதி ஈற்று யாரால் அப்பா மாற்ற முடியும்? மாற்ற முடியாது. விதியின் பிரகாரப்பா அது நடக்கும்.
அமலா, நீண்ட நாட்களாக என்னுடைய மனதில் ஒரு ஆசை அம்மா.
அப்பா, நீண்ட நாட்களாக உங்க மனதில் உள்ள ஆசையா?
உண்மைதான்.
அப்பேற்பட்ட ஆசை என்ன ஆசை அப்பா?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
நீயோ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கே.
ஆமா
காலா காலத்தில் உனக்கு ஏற்ற மணாளனை பார்த்து திருமணம் செய்யலாம் என்று என்னுடைய மனதில் ஆசை வந்து விட்டதம்மா.
அப்பா, எனக்கு திருமணமா? அப்பா, இந்த உலகத்தில் உனக்கென்று ஆதரவு கூறுவதற்கு நீங்களும், உனக்கென்று ஆதரவு கொள்வதற்கு நானும், எனக்கென்று ஆதரவு கூறுவதற்கு நீங்களும், நம் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவு கூறிக்கொண்டு இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது உங்களை விட்டு விட்டு நான் திருமணம் செய்து கொண்டு இன்னொரு வீட்டுக்கு சென்று விட்டால் உங்களுக்கோ இது கண் பார்வை தெரியாது. இந்த உலகத்தில் உங்களை யாரும் ஆதரிப்பார்கள்? எனக்கு திருமணம் எல்லாம் வேதம் அப்பா. கடைசி வரை நான் உன்னோடு இருந்தே நான் இருந்து விடுகிறேன்.
ஆகட்டும் அம்மா.
அப்பா, என்னுடைய மனதில் நீண்ட நாட்கள் ஒரு ஆசை அப்பா.
உன்னுடைய மனதிலும் நீண்ட நாட்களாக ஒரு ஆசை.
ஆமா,
அப்பேற்பட்ட ஆசை என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன
அதோ தெரியும், அந்த பொட்டாமரை குளம் சென்று அந்த பொட்டாமரை குளத்திலே இருந்து விட்டு அதன் அழகை சுற்றி பார்க்கணும் எனக்கு வெகு நாட்கள் ஆசை அப்பா.
அமலா?
அப்பா,
அந்த பொத்தாமர குளக்கரை யார் யாருக்குரியது தெரியுமா?
யாருக்குரியதுப்பா?
பெரிய பெரிய தனவான்களுக்குரியது, பெரிய பெரிய பணக்காரர்களுக்குரியது. ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த நாம் இருவரும் அந்த குளக்கரைக்கு சென்றால் வராத வம்பெல்லாம் வரும், ஆபத்தில் தானம்மா போய் முடியும்.
அப்பா, குளம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு இடம்.
நேரம் இல்ல, டைம் கள்ள கதையே ஓடல.
அந்த இடத்திற்கு பணக்காரர் தான் போக வேண்டும். ஏழை போடுறது எழுதி வச்சிருக்காங்க.
ஓடலையே.
அது என்ன கிடையாதுப்பா. இப்பொழுதே அந்த பொட்டாமரை குளம் சென்று பொட்டாமரை குளத்திலே இருந்து விட்டு அதன் அழகை சுத்தி பார்த்து விட்டு அதன் பிறகுதான் அப்பா வீதி வீதியா தெரு தெருவா சென்று பிச்சை எடுக்க வேண்டும்.
சரி, விதி வலியது, யாரை விட்டது?
வழி அது. உலகம் பிறந்தது
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன். அவனே காதலிப்பான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும்
தவைய நிலவா தங்கரதோ தரகை பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவா தங்கரதோ தரகை மதித்த மணிமகுடோ கீதம் பாடும்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே எனக்கு என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. லலலா, லலலா, லலலா.
வணக்கம். ஆபத்திற்கு உதவாத பிள்ளை, அரும் பசி தீர்க்காத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்ணீர், கோபத்தை அடக்காத வெந்தன், குருமொழி கேளாத சீடன், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம், இவை ஏழும் இருந்து பயன் இல்லையா? இந்த பொன்மொழிக்கேற்ப முல்லை நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி புரிந்து வந்த எனது வாழ மன்னருக்கு மகனாக பிறந்து அறிவழகன் என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆம், சிறு வயதிலே அயல்நாடு சென்றேன், பட்ட படிப்புகளை முடித்து விட்டேன். இன்று தாயகம் திரும்பியிருக்கிறேன். என் தாய் தந்தையரோ வழி மீது விழி வைத்து பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் என் நாட்டை வந்தடைந்து விட்டேன். என் நாட்டில் உள்ள அழகிய பொற்தாமரை குளம், அந்த குளத்தின் அருகே சென்று நீர் அறிந்து விட்டு பின்பு செல்ல வேண்டும். இருந்தாலும் என்னை வரவேற்க யாருமே காணவில்லையே. ஏ அறிவே,
வாடே வாடே வாடே, வா தலைவா, வா தலைவா.
ஏய் கரமம் புள்ளடா, உன் புள்ளதாடா. ஓ சூர்யா.
பீடி மூக்குல அடிப்பா, ஞாபகம் இருக்குதா?
கண்ணாடி அது ஒரு சொல்லாம பாக்கிறவன் கில்லாடி. ஏன் அக்கா பொண்ணு நான் வெத்தம் பாரு நிக்கிறேன். நாங்க திடீர் அது எங்கே போய் டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி தையடா டாவு டாவு டாவுடா ஓட்டா நீ தூக்கு மாடி சாவுடா.
ஏய், யாரை யார ஓட்டாங்க சொல்ல மாடா.
ஏய் அச்சு போற. ஐயோ ஐயோ, நான் தானே கோயம்பேடுல போய் நம்ம என்ன தான் வேலை செஞ்சோம். நம்ம ஊர்ல வந்தா குச்சிட்டு புத்தி போத பத்தியா?
டேய், யார சொன்ன?
ஐயோ, ஏய் இருப்பா இருப்பா ஏய் இருப்பா இருப்பா.
டேய், யாரடா சொன்ன?
ஏ அடிக்காது ஓவுதியா?
டேய், டேய் அறிவு, ஏன்டா காலதாமதம்?
என்ன கேட்டா?
ஏன்டா காலதாமதம் கேட்கிறேன்.
இல்ல நானே வரல, உன்னை எந்த கம்ப்ளைண்ட் வர சொன்னான்?
நீயே வரலன்னா நான் வரக்கூடாதா?
என்ன என்ன?
டேய், இந்நாட்டு இளவரசர்.
ஓ, இந்த நாடு நீ தான் இல்லடா.
அட பாவி, இளவரசர்.
ஓ, இதுக்கான சூத்து எல்லாம் பத்தி
ஓ, டேய், சொல்லாமா?
அடிக்காது ஓவுதியா?
அகட விகடமாக பேசக்கூடாது.
ஓ, அங்கடா கேக்குறா. எங்க ஆள் யார் தெரியுமா?
எதுக்கு கொடுக்குற?
யார் தெரியுமா? எங்க ஆளு இது.
ஓ, பேரனா?
எங்க ஆளு வந்து
ஏய், என்ன?
எங்க ஆள் வந்து
வந்துச்சு.
ஏய், சபையில் அடக்கம் தேவைடா, நாவ அடக்கம் தேவை.
ஓ, அடக்கம் இல்லைன்னா அமிர்தம் அடக்கம் விழுக்கம்.
அடக்கம் அமர்வர்கள் உழைக்கும், அடங்காமை
ஆ
முன்னூத்தி மட்டும்.
ஒன்றாக இருக்கும்.
ஐயோ ஐயோ,
ஆறு உழைத்துடா.
ஒரு ஃபர்ஸ்ட் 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 ஐம்பது
நீ அதை தானே சொல்ல வந்த, நீ அதை தானே சொல்ல வந்த.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? ஆனா உடனே சூத்து மாதிரியே
பின்ன எங்கடா அடிப்பாங்க?
ஐயோ, எங்கிட்ட இருப்பாங்க.
கால் பண்ண
ஐயோ, நீ ஆச்சுன்னா காலம் நீ ஆச்சு. நீ இங்க வாங்க.
சொல்றா, ஏன்டா காலதாமதம் கேட்டேன், அதுக்கு தகுந்த பதில் சொல்லு.
நான் கேட்டா பேசாத அமைதி, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
சைலண்ட் சைலண்ட்.
பேசாத அமைதி, சைலண்ட். நான் கேட்டா
ஏன்டா காலதாமதம் கேக்குறேன்?
ஏன்டா கால் என்ன கேக்குற?
ஆமாடா.
உன்னை பத்தி நான் சத்தியமா எங்க ஊர்ல பெருமையா உன்னை எடுத்து சொல்ல போறேன். நான் நம்ம தாய் கிராமம் எங்க ஆயா ஊர்ல எடுத்து உங்க பெருமையா சொல்ல போறேன் சத்தியமா.
டேய், பெருமையா சொல்ல போறியா? டேய், பெருமையா சொல்லணும்.
என்ன? ஆ, நான் பெருமையா தான் சொல்லுவேன்.
என்ன பெருமையா எடுத்து சொல்லு.
உன்னை சாவரி மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லாதடா.
ஏன்னு கேளு, இது அப்பதுங்க நாடகம் குத்தாங்க பாரு.
ஏன்?
அப்பதுங்க யோசிச்சு வச்சுங்கிறேன். இவன் என்னடா போனா, எங்கடா போனா, என்னடா போனா, அதெல்லாம் மொத்தம் யோசிச்சு வச்சுங்கிறேன். இப்படி வா, அப்படி ஐயோ, என் பெருமை தான் சொல்ல போறேன்.
சரி, பெருமையா சொல்ல போறியா?
உங்க மாதிரி சம்பளம் இல்லையா?
அப்புறம்
சும்மா வச்சிருக்காத மொத்த லூசு மாதிரி சும்மா வச்சிருக்காங்க.
சரி வா.
நான் ஒரு பென்சில் மாதிரி நானு.
டேய்
எப்போ அந்த படாது ஒன்றே தெரியாது.
சரிடா சொல்றா
நான் ஸ்டைலா நில்லு.
ஸ்டைலாவா? டேய் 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 டேய்
ஒரு ஸ்டைலா நின்னா எப்படி நிக்கிறான்? ஒரு நாட்டு இளவரசர் எப்படி நிக்கிறான்?
எப்படா இரு இரு
அப்படி அப்படி நிக்க கம்பீரமா நிக்கணும்.
டேய் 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 டேய்
ஷூட்டிங்க ஷூட்டிங்கிறாங்கப்பா. ஷூட்டிங்க
என்னடா
அப்படின்னு
ஸ்டைலா நில்லா. வங்கூருக்கு வந்து நிக்கிறேன். நான் குரங்கா எடுத்து காட்டி ஜுராக்சிக் பாக்குற நிக்கிற மாதிரி நிக்காத.
என்னடா எப்படி தாடா சரிடா.
ஐயோ இந்த முடி உன்னை எந்த கம்யூனிட்டி வர சொன்னாங்க பாருங்களா. ஆ சாங்கி மாங்கி
டேய் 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 டேய்
ஆனாங்கோ டே விவேக் படத்துல வருது, தனுஷ் படத்துல இருக்கிறான் பாரு, அந்த மாதிரி இருக்கிறா. டே விவேக், உன்னை பத்தி நான் பெருமையா பேச போறேன்.
சரி கதை
பெருமையா சொல்லுடா.
நான் நல்லா ஸ்டைலா நிக்கணும்.
ம்
ஐயா சத்தியமா நான் காமெடி கோசமோ இல்ல சிரிக்கிறதுக்கு கோசமோ இல்ல நேரத்தை கடக்கிறதுக்கு கோசமோ சத்தியமா நான் சொல்ல, நடந்த ஒரு உண்மை சம்பவம். நான் தொழில தொழில் மேல நின்று மேடை மேல நின்று சத்தியமா சொல்றேன், நடந்த ஒரு உண்மை கதை எல்லாருக்குமே தெரியும். நம்ம மெரினா பீச்சில் எல்லாம்
நம்மம்மா ஓகேம்மா என்ன அதான் என்ன ஐயோ கம்முன்னு இரு.
டேய் அதையா சொல்ல வரா? டேய் சொல்லாதடா. டேய் வேணாம்டா.
ஐயோ கம்முன்னு இரு.
ஐயா எல்லாருக்குமே தெரியும். நான் நான் கட்டுக்கதையோ இல்ல நேரத்தை கடக்கிறதுமோ நான் சொல்ல, நாங்க எல்லா நடிகரும்
ஐயோ நீ சூர்யா சொன்ன சொல்லாத வாங்க
சொல்லு சொல்லு
அத சொல்லாதடா, அத சொல்லாதடா.
அங்கேருந்து போறேன். அதை நான் தான் சொல்லுவேன் கம்முன்னு இரு.
சரிடா, சரி சொல்றா.
என்ன ஏன் புட்டு போல போறீங்க?
சரிடா சொல்றா.
எங்க எல்லா நடிகரும் என்ன பண்ண, எங்க முதலாளி என்ன பண்ணாரு, எல்லா நடிகரும் எல்லாருக்குமே தெரியும்.
ம்
இந்த பொம்பளை வயசுக்கெல்லாம் போட்டு அந்த பத்தியா துணி சிக்கு சிக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மெரினா
என்ன
சொல்றா.
சொல்லு சொல்லு.
ஐயோ ஐயோ
குரூப் ட்ரெஸ் சொல்லு.
ஐயோ ஐயோ
வண்டர் சால்மன் பாப்பைய விளக்குறாரு. அப்படியே போ.
சொல்றா. டேய்
இப்படி வா இப்படி வா.
ஐயா அந்த சூரிய அங்கதான் கண்டுபிடிச்சு அந்த தார் ரோடு போடுறவங்க நல்லா போட்டுன்னு இருப்பாங்க. ஆஹ் சத்தியமா என்ன பண்ணோம், எல்லாம் மெட்ராஸுக்கு போனோம்.
ம்
ஏன்னா மெட்ராஸில் தான் இந்த மாதிரி துணி பாரிஸில் வந்து விலைவா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
ஆமா.
பொம்பளை வேஸ்காரன் என்ன பண்ணாங்க, போய் துணி எடுத்துனா நாங்கள் மெட்ராஸில்.
ம்
நான் என்ன பண்ணேன், அண்ணா இப்போ துணி அண்ணான்றாங்க. இப்போ என்ன பண்ணாரு, அண்ணா தம்பிடே சூர்யானாரு. நான் நானு கேட்டேன், பாப்பா ரெண்டு பேரும் கடைக்கு போகலான்னாரு.
கூப்பிட்டாண்டா.
சரிப்பா ஏதோ டீ கடைக்கு தான் கூப்பிட்றாரு போலுது அண்ணன். ஆன்ட்டு டீ கடையான போய் நின்னா அந்த சுடுதண்ணி முந்நூறு டம்ளர்ல ஊத்துறதுக்கு மூஞ்சி மேலே யானை என் மேலே தண்ணி ஊற்றுவான்னு கேட்குறான். உனக்கு இந்த கடையை கேட்டான், இந்த கடை எங்கடா இருக்குன்னு கேட்குறான்.
டேய் அடப்பாவி.
என்ன
மெட்ராஸில் போய் கேட்குறான், மெட்ராஸில் ஒயின் ஷாப் எங்குன்னு எனக்கு தெரியுமா?
டேய் சூர்யா,
என்ன
ஓ
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
நீ ஏடா சொல்ற செவடியா பையாதா ஓடி போச்சு போனப்பா.
ஆமாண்டா. டேய் யாரு அங்க?
அங்க அங்க நீங்க சொல்றதா குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும்.
ம் ஆமாண்டா, உடல் நலத்தை கெடுக்கும். ஆமாண்டா, நான் தான்டா சொல்றேன்.
அதை யார் சொல்றது பத்தியா? நைட்டு ஃபுல்லா கதாநாயக வேஷம் ஆடுறேன், காலையில வேணா போன் எடுத்துட்டு பம்பிக்கு போடுறேன்.
ஆமா.
என்ன போன் பண்ணா எடுக்கிறேன், எங்கண்ணா யார் தாய் யாருக்கெல்லாம் தெரியலையே. ஆனா தாக்கத்தை பையா ஐ மாமா நீ கோசிக்காதவா.
டேய் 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 ஒரு மரியாதையா சொல்ற.
ஐயோ ஓவுது
டேய்
இப்படி வா, இப்படி.
என்ன பண்ண மெட்ராஸில் போய் நடிகர்லாம் துணி எடுத்துனாங்கப்பா.
ஆ
நான் பொம்பளை சார் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி துணி எடுத்தாங்க. முதல்ல என்ன பண்ணாரு, சூர்யா உனக்கு என்ன துணி வேணுமோ போய் எடுத்துக்க பண்ணாரு. முதலாளி எனக்கு என்ன நான் பெருசாக துணி எடுக்க போறேன், எனக்கு தேவை ரெண்டு செட்டு துணி சிக்கு சிக்குன்னு அது இருந்தால் போதும் முதல்ல நான் சொன்னேன். சரி போய் எடுத்துக்க பண்ணாரு. நான் பண்ண துணி எடுத்துனா இவர் கூப்பிட்டாரு, ஏய் தம்பி வாடா கடைக்கு போலான்னாரு. என்ன காரணம்னு கேட்டேன். ஒயின் ஷாப் எங்கடா போனான்னு கேட்டாரு.
சரி
நான் என்ன பண்ணேன், ஒயின் ஷாப் போனோம். எனக்குன்னா ஒன்று கேட்டார். நான் ஒரு பீர் ஒன்னான்னு கேட்டேன். ஒரு ஒரு குவார்டர் வாங்கினேன், நான் ஒரு பீர் வாங்கினேன். சாப்பிட்டோம். நான்
சைலண்ட். அண்ணா அண்ணா கொஞ்சம் அமைதியா இரு.
சரி அண்ணா கம்முண்ணா. ஆ ஆ
என்னடா சாப்பிட்ற தம்பின்னு கேட்டாரு. அண்ணா எனக்கு ஒரு பீர் போனான்னு இவர் ஒரு குவார்டர் வாங்கினா நான் ஒரு பீர் சாப்பிட்டேன். சரி ஓசி வார்த்தை நம்ம நாட்டுக்கு வாங்கினான்னு சொல்லலாம்.
ஆமா.
வாங்கி தர மனுஷன் வாங்கி கொடுத்தா நம்மளாம் இருக்குதா? சரி வாங்கி கொடுத்தாரு. நான் என்ன பண்ணேன், நான் பீர் சாப்பிட்டேன், இவர் ஒரு குவார்டர் சாப்பிட்டாரு. நேரம் என்ன பண்ண துணி கடைக்கு வந்தோம்.
கேஜி மட்டும் சொல்ல போய்.
வந்து பார்த்தா அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் பில்லு துணி கல்ல. முதல்ல என்ன பண்ணாரு, ஏம்மா நேரம் ஆகி போச்சு, எல்லாரும் லாங்கில் வந்துக்கிறோம், அவங்கவுங்க வீட்டுக்கு போனோம், கொஞ்சம் வாங்கப்பா நேரத்தோட வீட்டுக்கு போகலான்னாரு. நான் என் வாய் வச்சு சும்மா இருக்காதா முதலாளி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பக்கத்தில் தானே இருக்குது மெரினா பீச்சு, வாங்க எல்லாம் பீச்சுக்கு போய் வந்தலாம் நான் சொல்கிறேன். முதல்ல என்ன சொன்னாரு, சரிப்பா நல்ல ஐடியாவாக இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம எல்லா நண்டியும் எப்போ கும்பலாக சேர போகிறோம், இதுக்கப்புறம் எல்லாம் குரூப் போட்டோ எடுத்தலாம்னாரு. நான் என்ன பண்ணேன், மெரினா பீச்சில் போய் வண்டி நிச்சோ இல்லையோ, இவன் தான் ஒரு குவார்டர் சாப்பிட்டு தானே அந்த கடை சீட்ல போய் பார்த்தா இவன் என்ன இருக்குதா, அதை விட்டாம்பா யாரும் திப்பு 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 திப்புன்னு ஓடுறான் வண்டி விட்டு. என்னத்துக்கு ஓடுறான்னு பார்த்தா அப்பதான் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இந்த மெரினா பீச்சில் முழு மீன் எடுத்து கடல மாலை பஜ்ஜி போட்டு கொடுப்பான். என்ன அந்த மீன் பார்த்தோன்னே இவனுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. ஒரு குவார்டர் சாப்பிட்டு தானே அந்த மீன் பார்த்தோன்னே என்ன பண்ணா ரெண்டு மீன் வாங்கினா லபாக் லபான்னு உள்ள விட்டான் ஆளு. அவன் எண்ணி குத்துனியோ கடவுளுக்கு தான் தெரியும். உள்ள போன மீன் அப்படியே பிராய்த்து போலுக்குது ஆளுக்கு.
டேய்
சூர்யா வைத்த கலகரான்றான். நான் மெரினா பீச்சில் பக்கத்து பக்கத்துல இருக்குது பாத்ரூமே, இந்த மூலிகை ஒரு பாத்ரூமு, அந்த மூலிகை ஒரு பாத்ரூமு. கை பூச்சிட்டு போனான்னு பார்த்தா காலோடு பூடுவான் போல இருக்குது.
டேய்
ஐயா சிரிக்கிறதுக்கு கொஞ்சம் சத்தியமா நடந்த கதை இது, நான் பொய்யெல்லாம் சொல்ல.
ஏன்னா இது என்ன குழந்தை இது எங்கன்னா ஓரமா வருது மண் தட்டு வந்தனான்னு பார்த்தா இம்மா உருவு தேத்துமே மெரினா பீச்சில் அங்க உட்கார வைக்கிறதா. அன்னைக்கு நல்ல நேரம் பார்த்து ஒரு நாலு வண்டி தாட்டு பாய் கட்டி லைனா நிக்க வச்சுச்சு. ஆனா ஆபத்துக்கு பாவம் இல்லை, என்ன தள்ளி வண்டி நிக்க வச்சுக்கிறாங்க. எங்கன்னா மூலையா போய் உக்காந்தான்னு அந்த அண்டா அவுத்துட்டு உக்காந்தானே இல்லை ஆளு ஓத்த அடிக்குது பாரு அஞ்சு வருஷம் மோட்ரு.
டேய்
ஐயா சிரி, ஏன்னா ஆவாத பொருள் யாரு சாப்பிட்டாலும் வைத்தால போது சகஜம்தான். ஏன்னா இவ்வளோ ரூபா கொடுத்து நம்ம செலவு பண்ணிட்டு போற முதலாளி முதலாளி சூர்யா கட்டு ஒரு முப்பது ரூபா கொடுத்து தண்ணி வேணா நான் வாங்கிட்டு வந்தமா போயிட்டு போறான். ஆ நான் வாங்கிட்டு வந்தமா போயிட்டு போறான். இவர் என்ன பண்ணாரு, அந்த பட்டாபீடி சௌசரத்தை தோல் மேல போட்டுக்கினா நான் ஊர் ஏழு மேல இருந்து வரல, அப்படி கிளம்பி வந்து வர்றாரு பீச்சில்.
நாங்க எல்லாம் பீச்சில் போய் ஜாலியா குளிச்சுங்கிறோம். இவர் என்னை பார்த்து கேட்டாரு, டேய் தம்பி சூர்யான்னாரு. நான் நானு கேட்டேன், கால் எங்கிட்டா கவித்துன்னு கேட்டாரு. நான் பகல்ல கூட கொஞ்சம் குதர்க்கமாவே பேசுவேன். ஏன்னா தண்ணி காணா பஞ்சம், கடல் எவ்வளோ விஸ்தாரமாக்குது போய் கைனுவான் தான் சொன்னேன். ஒன்று சொல் புத்தினாகணும், ஒன்று சொய் புத்தினாகணும். பிள்ளைக்கா பையன் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நேரா நான் பண்ணா அந்த அலாடிக்கிற ஓரத்துல போய் இப்படி உக்காண்டாம ஆளு. சத்தியமா ஏன் நான் காமெடிக்கோ சொல்றேன், அலாடிக்கும் போது இப்படின்னு ஆளை பூடுத்து. சத்தியமா அலாடிக்கும் போது இப்படின்னு ஆளை பூடுத்து. இப்படியே அலாடி தள்ள காலை கை ஏறி வாடா பாவினா, அந்த தண்ணி விட்டுக்கிறான்பா, உப்பு மண்ணை வாசி புள்ள தேசிக்கிறான் உள்ள. உப்பு மண்ணு சும்மா இருக்குமா? அடிக்கிற பீச் காத்து அப்படியே உள்ள புல்லா நம்பிக்குது போருக்குது. ஆளு சொஞ்சி சொஞ்சி எப்படி அடிக்குதா, ரணமா அடிக்குது. வண்டிக்கு எப்படி வரான் தம்பி சூர்யா, தம்பி சூர்யா
டேய் டேய், அந்த வேலையெல்லாம் நானா செஞ்சேன்?
நீ செய்யல, நீ பீச்சுக்கு வரல.
நான் செய்யலடா, பீச்சுக்கு வரலடா.
ஆடா ஐயா, சத்தியமான காமெடி தான் சொன்னேன். நாங்க மெரினா பீச்சுக்கும் போல, அந்த மெரினா பீச் எங்குன்னே தெரியாது, சென்னை எங்குன்னே தெரியாது.
ஆமா.
அந்த கதை அப்படி விட நேரம் கதை வந்தாங்க. ஐயா, இது என்ன தெரியுமா?
ம், மாலை, பூ மாலை.
பூ மாலை.
ஆமா.
இதோட வாழ்நாள் எத்தனை நாள் தெரியுமா?
எத்தனை நாட்கள்?
ஒரே நாள் தான்.
ஒரே நாள் தான்.
காலைல உதிரில மாலையா கட்டினாங்கன்னா சாயந்தரம் வாட்டி போயிடும்.
ம், மாடிவிடும்.
இந்த ஒரு நாள் வாய் வாங்கின மாலை கண்டிப்பா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கையில ரெண்டு முறை தேவைப்படும்.
ம், இரண்டு முறை தேவைப்படும்.
முதல் முதலா தேவைப்படுது எப்ப தெரியுமா?
எப்போ?
ஆண்டவளோ சான்றோலோ ஒன்று கூடி அம்மி மிதித்து அரசாலை களம் வந்து பெண் வந்து மாப்பிள்ளை கைத்துல போடுவதோ, மாப்பிள்ளை வந்து பெண் கைத்துல போடுவதோ, முதல்ல முதல்ல போடுவது மன மாலை.
மன மாலை.
கடைசியா போட்டு எப்ப தெரியுமா?
என்ன மாலைப்பா?
நம்ம உடம்புல உயிர் இருந்தா பேரு புகழ் சொத்து பத்து எல்லாமே.
ஆமா.
நம்ம உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கா, பெத்த அப்பா அம்மா வச்ச பேரு நம்மளை கூப்பிடவே மாட்டான்.
ம், கூப்பிட மாட்டாங்கப்பா.
எப்படா தூக்க போறான் அந்த பணத்தை தான் கேட்பான்.
ஆமா.
கடைசியா போடுவது பிண மாலை.
பிணமாலை, மணமாலை
முதல் முதல்ல போடுவது இந்த மாலை உனக்கும் தேவைப்படும், இந்த மாலை எனக்கும் தேவைப்படும், உக்காந்து அனைவருக்குமா தேவைப்படும்.
உனக்கும் தேவைப்படும், இந்த சபையோருக்கும் தேவைப்படும்.
சத்தியபுரமா ஏத்துக்கிறல, சத்தியமா ஏத்துக்கிறல.
சத்தியபுரமாக ஏத்துக்கிறேன்பா, சத்தியமா ஏத்துக்கிறேன்பா.
இந்த மாலை மாலை சத்தியமா சொல்ற உப்பு மாலை சூத்துக்காய்
ஏய் ஏய், என்ன வார்த்தை?
சத்தியம் பண்ணா கைவில சுத்து.
டேய் டேய், கைவே இல்லடா. இதை கேட்டாங்களாடா? டேய், இதை கேட்டாங்களாடா? இதை கேட்டாங்களா?
ஏதோ ஒரு பப்பு நோஸ்காரன் வந்தா காமெடி சொல்லிட்டு போனா சொல்லக்கூடாது இல்ல.
ம் ம்.
உப்பு மேல சொத்துக்காய் நீ தானே.
ஆடா ஏய், ஏன்டா காலதாமதம் கேட்டா பெருமையா சொல்றேன்னு சொல்லிவிட்டு.
நான் நீ உப்பு மேல சூத்துக்காய்ன்னு நான் சொல்லிட்டேன். நான் சரி விடு.
சரி, இருந்தாலும் அனுதினமும் யாரை காண்பது
இருந்தாலும் யாரை காண்பது வணக்கம்.
என் தாயை காண்பது வழக்கம்.
ஆமாங்க.
இருந்தாலும் நான் அயல்நாடு சென்றேன், பட்ட படிப்புகளை முடித்து விட்டேன்.
அயலால் சென்று போட்டு பட்டு வச்சுக்கிறேன்.
பட்ட படிப்பு. அதனால் இன்று தாயை காண வேண்டும். நீ இப்பொழுதே அரண்மனைக்கு சென்று தகுந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நான் ஆடி பாடி விட்டு வருகிறேன்.
போய் வந்தா அப்புறம் தாய் தப்பு வருவான். அப்புறம் பாதி கதை போயிடுச்சு.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிருந்த போதிலும் அச்சம் என்பதில்லையே. அந்த பாரதியார் வாக்கு அச்சத்தை தவிர்த்து விட்டேன்.
நல்ல கதை நிறைய ஓட்டல, ஓட்டின காமெடி நிறைய ஓட்டணும்.
அது தாழ்த்தப்பட்ட.
நேரம்.